Taste Daily. Taste the Daily.
Madurai மாவட்டம் அரிட்டாப்பட்டியில் சினிமா படப்பிடிப்பு நடத்த எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் படப்பிடிப்பை கைவிட்டுவிட்டு படக்குழுவினர் திரும்பி சென்றனர். இது தொடர்பான விரிவான விவரங்களை செய்தியாளர் ராமகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். ராமகிருஷ்ணன், வணக்கம். எதனால் இந்த படப்பிடிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்த பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க ராமச்சந்திரன்?
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி நாயக்கர்பட்டி மீனாட்சிபுரத்துல வந்து டங்ஸ்டன் சுரங்கம் எடுப்பதற்காக மத்திய அரசு அனுமதி கொடுத்திருக்க இடத்துல வந்து இப்ப பல போராட்டங்கள் நடந்து வந்துகிட்டு இருக்க நிலையில இன்று வந்து விருமாண்டி கொம்பன் படம் எடுத்த முத்தையா இயக்கத்துல வந்து ஒரு படம் எடுக்கிறக்காண்டி அங்க வந்து வெடி மருந்துகளை வச்சோம், கிரேனு திரைப்பட நடிகர்களை எல்லாம் வச்சு அந்த இடத்துல ஷூட்டிங் எடுக்கிறக்காண்டி அந்த மலைப்பகுதியில போகும்போது இவங்க வந்து டங்ஸ்டன் சுரங்கம் தோண்டுவதற்காண்டி வந்திருப்பாங்க ஊருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஊர் பொதுமக்கள் வந்து அந்த திரைப்பட குழுவினர்களை ஃபுல்லா வந்து நீங்க வந்து இந்த இடத்துல பட ஷூட்டிங் எடுக்கக்கூடாது, நீங்க ஃபுல்லாமே இந்த இடத்த விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி சிறைப்பிடித்து வச்சிருக்காங்க. மேலும் வந்து அப்புறம் கா ஒத்தக்கடை காவல்துறை வந்து சொன்ன உடனே இந்த சிறைப்பிடித்த திரைப்பட குழுவினர்களை ஃபுல்லா வந்து பேசி இந்த இடத்துல வந்து திரைப்படம் எடுக்கக்கூடாதுன்ற ரத்து செஞ்சு அந்த திரைப்பட குழுவினரை ஃபுல்லாமே அனுப்பி வச்சிருக்காங்க. இது வந்து டங்ஸ்டன் சுரங்கம் தோண்டுவதற்காக உள்ள குழு இருக்கு அப்படின்ட்டு ஊர் பொதுமக்கள் வந்து பரபரப்பை ஏற்படுத்தி இந்த பிரச்சனை வந்து அந்த ஏரியால வந்து மிகவும் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ராமகிருஷ்ணன்.
Taste Daily. Taste the Daily.